வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது ஆட்டிறைச்சி கறி எப்படி வைக்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் இந்த கறியை வைக்க போகிறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் ஆட்டிறைச்சி, இஞ்சி, வெள்ளைப்பூடு, வெங்காயம், கருவேப்பிலை, தேசிக்காய், எண்ணெய், கறித்தூள், கடுகு, சீரகம், உப்பு, கருவாப்பட்டை, சாதிக்காய், நட்சத்திர பூ, கிராம்பு. சின்ன துண்டுகளாக வெட்டி 2-3 தண்ணியில் கழுவி எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இதுக்குள்ள வந்து நாங்கள் தூளும் உப்பும் கலந்து ஊற விட்டு கொள்ளுவோம். அதில் கல் உப்பு எடுத்திருக்கிறேன். நான் கல் உப்பு வந்து ஒரு தேக்கரண்டி அப்படி எடுத்திருக்கிறேன் பாருங்க. இதுல வந்து 1.5 கிலோ இறைச்சி அப்படி இருக்குது. இது மிளகாய்த்தூள், கறித்தூள். இந்த கறித்தூள் வந்து பாருங்க, 1, 2, 3 மேசக்கரண்டி, அதாவது 3 கரண்டி கறித்தூள் எடுத்திருக்கிறேன். கறித்தூள் எடுத்து இப்போ நல்லா நாங்கள் கலந்து விட்டு கொள்ளுவோம். நீங்கள் கையால கலக்கிறத விட கரண்டியால நீங்கள் கலந்தீங்கன்னா உங்களுக்கு தூள் எல்லாம் நல்ல வடிவா இந்த இறைச்சியில திரண்டு கொள்ளும், உங்க கையில வந்து ஒட்டாது. பாருங்க, உங்களுக்கு நாங்கள் இப்போ தூளும் உப்பும் சேர்த்து இறைச்சியில நல்லா கலந்து விட்டு கொண்டோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்போ கலந்து நாங்கள் இப்படியே ஒரு சைட்ல ஒரு 15 நிமிஷம் அப்படி ஊற வச்சுட்டு வெள்ளைப்பூடு வெங்காயத்தை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வெட்டின இஞ்சியையும் வெள்ளைப்பூடையும் இதுக்குள்ள போட்டு நாங்கள் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். அப்படியே நாங்கள் இதை இதுக்குள்ள போட்டுக்கொள்ளுவோம். இஞ்சியையும் வெள்ளைப்பூடையும் நல்ல பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இதில் சாதிக்காய் இருக்கு, இதை உடைச்சி பாருங்க, உள்ளுக்க பருப்பா இருக்கு. இதை நாங்கள் இப்போ இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். அந்த உடைச்ச பருப்பை நான் உரலுக்க போட்டு இடிச்சு எடுத்துக்கொள்ள போறேன். நாங்கள் இதில் பாருங்க, உடைச்ச மண்டா இப்படி இருக்கும். இதை வந்து நான் இப்போ கீழே வச்சு தான் இடிச்சு எடுத்துக்கொள்ள போறேன். மேசையில வச்சு இடிக்க இடிபடாதவங்களுக்கு. பாருங்க, நாங்கள் இடிச்செடுத்த சாதிக்காய் தூள் இருக்குது. பாருங்க, இவ்வளவு தூளாக இடிச்சு எடுத்திருக்கிறோம்ட்டு ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி அடுப்புல வச்சு எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. இப்போ நாங்கள் சட்டியை அடுப்புல ஹீட் பண்ண வச்சிருக்கோம். சட்டி எங்களுக்கு ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சட்டி ஹீட் ஆகிட்டது. நான் எண்ணெய் விட்டு கொள்றேன். பாருங்க, எண்ணெய் எங்களுக்கு சூடாகட்டும். எண்ணெய் சூடாகி வரையக்குள்ள நான் கடுகு பாருங்க தலை தட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி போடுறேன். கடுகு வெடிச்சு விரைக்க நாங்கள் சீரகம் போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, கடுகு சீரகம் பொரிஞ்சு விரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த கருவாப்பட்டை, நட்சத்திரப்பூ, கிராம்பு போட்டிருக்கோம். நான் கணக்க கிராம்பு தேவையில்லை, உங்களுக்கு ஒரு 3 கிராம்பு அப்படித்தான் போட்டுக்கொள்ளணும். கணக்க போட்டோம்னா உங்களுக்கு அந்த காரம் வந்து கூடுதலாக இருக்கு. இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து அரைவாசி பதம் வதங்கி வரையக்குள்ள நாங்கள் கருவேப்பிலை சேர்த்துக் கொள்வோம். இந்த கருவேப்பிலை வந்து ஏற்கனவே காஞ்சி இருக்குது, ஆனபடியா நாங்கள் இதை சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, வெங்காயம், கருவாப்பட்டை, கருவேப்பிலை எல்லாம் உங்களுக்கு நல்லா இந்த எண்ணெயில வதங்கிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் பாருங்க வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு நல்லா வதங்கி வந்துட்டது. பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் வெள்ளைப்பூடும் இஞ்சி அரைச்சி வச்சிருந்த நாங்கள் தானே அந்த பேஸ்ட்டை இதுக்குள்ள கலந்து கொள்ளுவோம். அதாவது இஞ்சி வெள்ளைப்பூடுல மணம் போகும் மட்டும் நாங்கள் நல்லா வதக்கி கொள்ளணும். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும், இஞ்சி வெள்ளைப்பூடு இந்த பேஸ்ட் வந்து நல்லா இந்த எண்ணெயில வதங்கிட்டு இப்ப வந்து நாங்கள் உப்பும் தூளும் பிரட்டி வச்சிருந்த ஆட்டிறைச்சி இருக்குத்தானே, இந்த ஆட்டிறைச்சியை இதுக்கு கலந்து கொண்டு வா. உங்களுக்கு இந்த இறைச்சி வந்து இந்த எண்ணெயில நல்லா வதங்கணும். மறுபடியும் நல்லா கிளறி விட்டு கொள்ளுவேன்.
இப்போ பாருங்க, இறைச்சி வந்து கொஞ்சம் இந்த எண்ணெயில் வதங்கிட்டு இன்னொரு கொஞ்ச நேரம் நாங்கள் இந்த எண்ணெயில் வதங்க விட்டு கொள்வோம். நல்லா கிளறி விட்டு. இப்போ பாருங்க, எங்களுக்கு நல்லா இறைச்சி வந்து இந்த எண்ணெயில் பிரட்டி வதக்கி எடுத்துட்டேன். பாருங்க, நல்லா பிரண்டுட்டது. பாருங்க, இந்த எண்ணெயில் வந்து இறைச்சி நல்லா வதங்கி வந்துட்டது. இனி நாங்கள் இந்த இறைச்சி வந்த சட்டி இருக்குதானே, அதுக்குள்ள சுடுதண்ணி ஒரு 250 ml அப்படி விட்டு இந்த இறைச்சிக்கு மேலே இருக்கணும். அப்போ தான் எங்களுக்கு இறைச்சி வந்து நல்லா அவியும். ஆனபடியா இப்போ இறைச்சி இந்த மட்டத்துக்கே உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. மட்டத்துக்கு தண்ணியை விட்டு நாங்கள் மூடி அவிய விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் திறந்து பார்க்கக்குள்ள பாருங்க, நாங்கள் விட்ட தண்ணி எல்லாம் வத்தி கறி எங்களுக்கு ரெடியாகி கொண்டு வந்துட்டது. இப்படி விரையக்குள்ள நாங்கள் கிளறி விட்டு நாங்கள் இடிச்சு வச்சிருந்த நாங்கள் தானே சாதிக்காய், அந்த தூளை இதுக்கு போட்டுக்கொள்வோம். போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். நல்லா கலந்து விட்டு கீட்டை வந்து நாங்கள் நல்லா லோவில் வச்சுக்கொண்டு இப்போ எடுத்து வச்சிருந்துக்கிறோம் தானே உரிச்சு வெள்ளைப்பூடு, இந்த வெள்ளைப்பூடை இதோட கலந்து கொள்ளுவோம். நல்லா போட்டு கலந்து விட்டு இப்படியே மூடி நல்லா லோ கீட்டில் வச்சு அவிய விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் வெள்ளைப்பூடை எல்லாம் போட்டு கறி வந்து எங்களுக்கு ரெடி ஆகிட்டு இப்படியே நாங்கள் இந்த வெள்ளைப்பூடை போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி எங்களுக்கு விட்ட மாட்டோம், இந்த வெள்ளைப்பூடு வந்து இந்த அவிஞ்சிரும். இப்போ நாங்கள் இதை இப்படியே மெல்லிய சூட்டோடையே அடுப்பை ஓ பண்ணி மூடி விடுவோம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. அப்போ இந்த வெள்ளைப்பூடு வந்து இந்த ஹீட்டிலேயே அவிஞ்சு கொள்ளும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த மட்டன் கறி எங்களுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ கறி வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஆறிட்டுது. இப்படி ஆறி வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த தேசிக்காய் இருக்குதானே, அதை வெட்டி புளிஞ்சு விட்டுக்கொள்வோம். எங்களுக்கு கணக்க புளி வேணும் மண்டியில் பாதி புளி அப்படி விட்டா காணும். இப்போ நான் இதுக்குள்ள புளிஞ்சு விட போகிறேன். பாருங்க, விட்டு நல்லா கிளறி விட்டுக்கொள்ளுவோம். நல்லா சூட்டோட நாங்கள் தேசி புளி விடக்கூடாது. அப்படி விட்டோம்னா புளி வந்து எங்களுக்கு இந்த சூட்டில் அவிஞ்சு ஒரு மாதிரி கயர்ற மாதிரி இருக்கும். ஆனபடியாக கறி கொஞ்சம் ஆறி முடியத்தான் நாங்கள் தேசி புளி விட்டு கொள்ளணும். பாருங்க, இப்போ ரெடி ஆகிட்டுது. இனி இதை நாங்கள் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். வேற பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். பாருங்க, இப்போ போட்டிருக்கிற வெள்ளைப்பொடு வந்து அரை அவியலாக தான் உங்களுக்கு இருக்கும். இது சாப்பிடக்க நல்ல ஒரு சுவையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த மட்டன் கறி இருக்குது. இந்த மட்டன் கறி உள்ளி சேர்த்த மட்டன் கறி. இந்த மட்டன் கறியை நாங்கள் சோறு, புட்டு, ரொட்டி அதுகளோட நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வெள்ளைப்பூடு வந்து எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.